வணக்கம் அன்மிக அன்பர்களே, நாம் இன்று பதிவில் காணவிருப்பது கடை, வியாபாரம், தொழில் ஸ்தானம் இவைகளில் வியாபாரமே இல்லாமல் எந்த ஒரு பொருட்களும் விற்காமல் மிகவும் கஷ்டப்படுபவர்கள், இப்படிப்பட்டவர்கள் தொழிலில் வெற்றி பெறுவதற்கும் தொழில் அமோகமாக நடைபெறுவதற்கும் நமக்கு வாடிக்கையாளர்கள் அதிக அளவில் வர துவங்குவதற்கும் ஒரு சிறப்பான ஒரு எளிய மந்திர பிரயோகத்தை தான் நான் இந்த பதிவில் உங்களுக்கு கூறவிருக்கிறேன். மிக எளிமையான ஒரு விஷயம். நீங்கள் அந்த கடையில் அமர்ந்து கொண்டோ அந்த வியாபார ஸ்தலத்தில் இருந்து கொண்டோ ஒரு பத்து நிமிடங்கள் இருபது நிமிடங்கள் இந்த மந்திரத்தை தொடர்ந்து நீங்கள் உச்சாடனம் செய்து வந்தால் கூட அதற்கு பிறகு உங்களுடைய வியாபார ஸ்தலத்திற்கோ அல்லது கடைக்கோ அதிக நபர்கள் வருவார்கள். மிகப்பெரிய லாபம் ஈட்டுவீர்கள். வியாபாரம் நன்றாக உங்களுக்கு நடைபெறும். தொழில் நன்றாக நடைபெறும். நீங்கள் சிறிய பெட்டி கடை முதற்கொண்டு மிகப்பெரிய ஜவுளி கடை, நகைக்கடை, எந்த கடையாக இருந்தாலும், எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், மிகப்பெரிய வியாபாரியாக இருந்தாலும் சரி, ரியல் எஸ்டேட் துறையில் இருந்தாலும் சரி, எந்த துறையில் இருந்தாலும், எந்த வேலை செய்தாலும் அதில் போதிய வருமானம் இல்லாமல் இருப்பவராக இருந்தால் நீங்கள் இந்த மந்திரத்தை மனதில் குறைந்தபட்சம் ஒரு நூற்றி எட்டு முறையாவது தினமும் உச்சாடனம் செய்யுங்கள். ஒரு கடைக்கு செல்வதாக இருந்தால் அந்த கடையில் முதலில் திறந்து தூபதீப ஆராதனைகள் செய்துவிட்டு அமரும் பொழுது ஒரு நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை கூறி ஒரு தூய நீர் எடுத்து அந்த நீரில் இந்த மந்திரத்தை கூறி அந்த கடை முழுவதும் நீங்கள் தெளித்து விடலாம். இவ்வாறு தெளிக்கும் பொழுது அங்கே வாடிக்கையாளர்கள் மிக அதிக அளவில் வருவார்கள். அதன் பொருட்டு உங்களுக்கு அந்த கடையில், அந்த வியாபார ஸ்தலத்தில் மிகப்பெரிய உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். அதே நேரத்தில் மாலை நேரத்திலும் ஆறு மணிக்கு மேல் ஏழு மணிக்குள்ளாக இந்த மந்திரத்தை நீங்கள் கூறி சிறிது நீர் எடுத்து அந்த நீரில் இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சாடனம் செய்து அந்த வியாபார ஸ்தலத்தில் நீங்கள் தொடர்ந்து தெளித்து வருவதன் மூலியமாக உங்களுக்கு எப்பொழுதும் அந்த கடையில் ஜன வசீகரம் என்று சொல்லக்கூடிய அந்த மக்கள் கூட்டம் அலைமோதிக்கொண்டே இருக்கும். லட்சுமியினுடைய அருள், அந்த வரலட்சுமியினுடைய கடாட்சம் உங்களுக்கு எப்பொழுதும் அந்த ஸ்தலத்தில் இருந்து கொண்டே இருக்கும். செல்வம் மிகுந்து நீங்கள் விளங்குவீர்கள். ஆகவே அதற்குண்டான மந்திரமானது ஓம் நமோ பகவதி பத்மா பத்மாவதி ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் பூர்வாய தட்சிணாய பஷ்சிமாய உத்ராய அனுப்பூரக சர்வே ஜனவஷ்யம் குரு ஸ்வாகா என்ற இந்த மந்திரத்தை நீங்கள் அதிகபட்சம் நீங்கள் பத்தாயிரம் உரு, ஒரு லட்சம் உரு கூட தினமும் நீங்கள் உருவேற்றி கொண்டே வரலாம். எந்த அளவுக்கு நீங்கள் இந்த மந்திரத்தை தொடர்ந்து உருவேற்றி கொண்டே இருக்கிறீர்களோ அந்த இடத்தில் லட்சுமி கடாட்சம் எப்பொழுதும் இருக்கும். நீங்கள் இருக்கக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, நீங்கள் செல்லக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, நீங்கள் எதை தொட்டு எதை வியாபாரம் செய்கிறீர்களோ, தொழில் செய்கிறீர்களோ, எதை பொருட்டு நீங்கள் வாக்காக சொல்கிறீர்களோ அது எல்லாமே உங்களுக்கு பலன்களை கொடுக்கும். ஆகவே மிகப்பெரிய ஜன வசீகரத்தை கொடுக்கும். ஆகவே நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழிலில் மிகப்பெரிய லாபத்தை செல்வந்தராக அடைவதற்கு மிகப்பெரிய ஒரு பலன் உங்களுக்கு இந்த மந்திரம் கொடுக்கும். ஆகவே நீங்கள் இந்த மனதிலேயே தினமும் காலை ஒரு நூற்றி எட்டு முறை, மாலை ஒரு நூற்றி எட்டு முறை உச்சாடனம் செய்து வாருங்கள். நிச்சயம் வியாபாரம் இல்லாமல் கஷ்டப்படுபவர்களுக்கு இந்த மந்திரம் சித்தி செய்து நீங்கள் இதை தொடர்ந்து செய்த பிறகு நீங்கள் வியாபாரத்தில் மிகச்சிறந்த ஒரு லாபத்தை அடைவீர்கள். ஆகவே இந்த மந்திரத்தை தினமும் ஒரு நூற்றி எட்டு முறை கூறி தூய நீர் எடுத்து கையிலோ அல்லது ஒரு கோப்பையிலோ அந்த நீரை வைத்து கொண்டு இந்த நூற்றி எட்டு முறை மந்திரத்தை கூறி அந்த கடையிலோ வியாபார ஸ்தலங்களிலோ நீங்கள் இதை தெளித்து வைத்தால் அங்கே உங்களுக்கு சர்வஜன மோகனம் ஏற்பட்டு மிகப்பெரிய மக்கள் உங்கள் வியாபார ஸ்தலங்களுக்கு வந்து வியாபாரத்தை பெருக்குவார்கள். அதன் மூலம் நீங்கள் லாபம் அடைவீர்கள். ஆகவே ஒரு எளிமையான முறை, இந்த முறையை நீங்கள் செய்து பயனடைவீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்தது ஒரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.